வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோட்ல நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். சீனாபுரம் மாட்டுச்சந்தை. இது எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி வச்ச கிடாரிகள். நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது வளர்ப்பு கிடாரிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். எல்லாம் நல்லா கருப்பு சட்டையில சேர்ற கிடாரிகள் அதிகமா வரத்து இருக்கு. அதே மாதிரி சந்தைக்கு விற்பனைக்கு வந்து கிடாரிகள் வரத்து கம்மியாகவே இருக்க மாட்டிருக்கு. இந்த சந்தை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோட்ல இருந்து பெருந்துறை வந்து பெருந்துறையில இருந்து குன்னத்தூர் போற வழியில அமைஞ்சிருக்கிற சீனாபுரம் சந்தை. ஓகே, குன்னத்தூர்ல இருந்து வரலாம் ஒரு 5 கிலோமீட்டருக்கு உள்ள வரும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில ஒரு 5 மணி ஆனாலும் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 2 மணி மட்டும், 1 அல்லது 2 மணி மட்டும் மாடுகள் வரத்தை பொறுத்து இந்த சந்தை. இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி பார்க்கலாம். வாங்க பதிவுக்கு போவோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் ஒட்டஞ்சத்திரங்கண்ணா.
ஒட்டஞ்சத்திரம். எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு 4 பேர்.
4 பேர். சரி சரிங்க. இன்னைக்கு வந்து சீனாபுரம் சந்தையில எத்தனை கன்றுகள் வாங்கிருக்கீங்க?
மூணு வாங்கியிருக்கோம்ண்ணா.
3 வாங்கியிருக்கீங்க. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
இது பரவாயில்லைண்ணா.
10 பேரு. அவங்க எல்லாமே உங்க குரூப் தானுங்களா? சரி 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 ஓகேங்க. இப்போ வந்து 10 கன்றுகள் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
பாத்துடலாங்களா என்ன விலைக்கு வாங்குறீங்க?
பார்த்துடலாங்கண்ணா.
பார்த்துடலாங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் எதுனா
Welcome to Tamilsingam channel.
இதுண்ணா.
இந்த கண்ணு
அங்க அங்க அது அது அதுல இருந்தே வருது.
இதுங்களா? இதுல இருந்தே போயிடலாம். இது என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு வாங்குறீங்க?
25 ரூபா சொல்லி 72 ரூபாய்க்கு வாங்கணும்ண்ணா.
22க்கு.
5 சொல்லி 28க்கு வாங்கினேன்.
22க்கு வாங்கியிருக்காங்க. எத்தனை 1.5 வருஷ கண்ணு இருக்குங்களா?
இருக்கும்ண்ணா.
இருக்கும். இதுனா
இது 2 வயசு இருக்கு. 31 சொல்லி
27
27க்கு வாங்கியிருக்கு.
27க்கு வாங்கியிருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகே. நான் அப்படியே அடுத்துங்க.
இது ரெண்டும்ண்ணா சோடியா.
ரெண்டு சோடியை வாங்கிருக்கு.
ரெண்டுமே கருப்பு சட்டை.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
70 ரூபா சொன்னாங்கண்ணா, 62 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன்.
62க்கு.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
அடுத்து
அடுத்து அதெல்லாம் அந்த வரிசை உங்களுக்கு தானா?
அண்ணா அது என்ன விலைன்னு சொல்லுண்ணா.
இது 40 ரூபா சொன்னாங்கண்ணா.
40 ரூபா. கண்ணு நல்லா பேட்ச் ஜம்முன்னு இருக்கு. செனைங்களா? டெஸ்ட் மாடு. செனை கன்ஃபார்முங்களா? எத்தனை மாசம் செனைங்க ஐயா? 4 மாசம். என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? 37. சரி ஓகேங்க. அடுத்து அந்த மாடு தான் அதெல்லாம் தெரியல. சரி ஓகே. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி மாடுகள் வந்து எப்படி கொண்டு போய் செனை பண்ணி விற்கிற மாதிரிங்களா?
நன்றிங்கண்ணா.
ஆமாண்ணா, நாங்கள் மேய்ச்சி விற்கிற மாதிரி.
மேய்ச்சி விற்கிற மாதிரி. எல்லாருமே விவசாயிகள்.
எல்லாம் விவசாயி தாங்கண்ணா.
ஓகே, சிறப்பா பண்ணுங்க. ரொம்ப நன்றி. உங்க பேருங்க? அவர் பேரு? ஆனந்த் செல்வராஜ்.
செல்வராஜ்.
ஐயா பேர் என்னங்க? வடிவேலு ஒருத்தர். உங்க பேருங்க ஐயா?
துரைசாமி.
கருப்புசாமி. சரி ஓகே.
துரைசாமி துரைசாமி.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. இன்னைக்கு உள்ள பார்த்தோம்னா கிடாரிகள் வரத்து கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா வாங்குறதுக்கு ஆளுங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே உள்ள போய் கேட்டுருவோம்.
ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு எத்தனை கண்ணு கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா 4 கன்று கொண்டு வந்தாங்கண்ணா.
சரிங்க, விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
விற்பனை ஒரு மாதிரியே போகுதுங்கண்ணா, பரவாயில்லைங்க.
ஒரு மாதிரியா போகுது. இன்னைக்கு கிடாரிகள் வரது வந்து கம்மியா தான் இருக்க மாட்டிருக்கு.
இன்னைக்கு கம்மியாக தாங்க
சரி ஓகே. இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
அண்ணா. இது 22 ரூபா சொன்னேண்ணா.
22 செவலை ஜெர்சியில சேர்றது 22.
ஆமாங்க, செவலைங்க. ஆமாங்க, ஜெர்சி.
ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா?
ஒரு வருஷத்துக்குண்ணா.
அதுனா அந்த பேட்ச்
அந்த பேட்ச் வந்து 32 ரூபா சொன்னாங்க
32. நல்லா வெள்ளை கொம்போடு இருக்கு, இன்னும் பல்லு முறிக்கல.
அண்ணா. பல்லு முறிக்கலைங்க
அது எத்தனை வருஷம் இருக்கு?
அண்ணா. அது 1.5 வருஷம் சொன்னேங்க.
1.5 வருஷம் கண்ணு.
ஆமாங்க,
சரி ஓகே. அடுத்து அந்த ஒண்ணு ஜெர்சி இருக்குல்லங்க, அது 35.
அது 35 ரூபா சொன்னேண்ணா. அது பல்லு முறிக்கலைங்க
என்ன ரேட்டு கேக்குறாங்க?
அண்ணா. 27 ரூபா கேட்குறாங்கண்ணா.
நல்லா கம்மியா தான் கேட்டிருக்காங்க.
கம்மியாக தான் கேட்குறாங்க.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அதுபோக மாடு கடாரி கண்ணு வாங்கி தருவீங்க.
கை கறவை எல்லாம் கிடாரிலாம் வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
சரிங்க.
மும்முரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்ணு பாக்குறது நல்லா ஜம்முட்டு இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா, சொல்லலாம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுங்க?
அண்ணா ஒரு 10 கொண்டு வந்த ஒரு 8 கொடுத்துருக்கு, 2 தான் இருக்குதுண்ணா.
ரெண்டு தான் கைவசம் இருக்கு.
ஆமாங்க,
இன்னைக்கு விற்பனையில ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஒரு சுமாராக நல்ல மாடு விற்கிதுண்ணா.
நல்ல மாடு விற்கிது.
ஆ ஆ நல்ல.
நல்ல நெட்டு நீளமான கடாரி, நல்ல பெரிய சைஸ்.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது 57 ரூபா சொன்னேன், 52 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
52க்கு மோதுறாங்க. இது டெஸ்ட்டுங்களா இல்ல பல்லே போடலையா?
ஆ டெஸ்ட் இல்லைண்ணா, ஒன்றும் பல்லே ஓடல. ஆமாங்கண்ணா,
இப்போ மாடு நல்லா பெரிய மாடா வரும்.
பெரிய மாடாகுங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கீங்க?
ஃபைனல் ஒரு 53 54லாம் கொடுத்துடலாங்க. 53 54லாம் கொடுத்துடலாங்க.
53. அது கம்மியா ஆகாது.
ஆகாதுங்க.
சரி ஓகேண்ணா. அப்படியே அந்த இருக்கிற அந்த மாடம் பாத்துடலாம். அது நல்லா பெரிய சைஸ் தானே இருக்கு.
இது 2 வெல்லுண்ணா. ஆ இது 2 வெல்லு.
இது ரெண்டு பல்லு.
ஆமாங்க
இது என்ன ரேட் வருதுங்க? கருப்பு சட்டை 59.
அண்ணா, இது 59 ரூபா சொன்னேன். 51 கேட்குறாங்க, 52க்கும் கேட்குறாங்க.
52 கேக்குறாங்க.
ஒரு 54 அண்ணா கொடுத்துடலாம். இதையுமே 54 55ன்னு கொடுத்துடலாம்.
54 55னா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி பெரிய சைஸ் மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணி 90 95 13 70 58.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க. பேருண்ணா?
பேர் சவுந்தரன்.
சவுந்தர். சரி ஓகேண்ணா.
சார் வணக்கம் வணக்கம் சார்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு என்ன கண்ணு கொண்டாந்துருக்கீங்களா?
வந்து வாங்கி கொடுக்குறேன், கொண்டு வரலீங்க, வாங்கி கொடுப்பேன், விட்டு கொடுப்பேன்.
வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
பார்ட்டிங்க
பார்ட்டிக்கு கூட்டி வந்து இப்போ ரெண்டு வாங்கி கொடுத்து விட்டுருக்கிறேன்.
வாங்கி கொடுத்தாச்சு.
வாங்கி கொடுத்தாச்சுங்க
சரி ஓகே. இந்த கண்ணு என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
சார். இது வருங்க சார் 35 ரூபா வருங்க.
35.
ஆமாங்க, 45 ரூபா 35 ரூபாய்க்கு வாங்கலாங்க.
நல்ல
கருப்பு சட்டைக்கு நல்ல பவருங்க.
பவர் இருக்கு.
ஆமாம், இது ஊசி போட தரமுங்க. இது ஊசியா ஊசி போட இது தரங்க.
ஊசி போடுற நல்ல மொட்டை மாடு.
மொட்டை மாடு இதுக்கு செம்தியா வேறுங்க.
இது வந்து 35க்கு தான் முடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
என்ன ரேட் அவங்க சொல்லிடுறாங்க?
அது 45 ரூபா சொன்னாங்க. ஆமாம், ஒரு 35 36 கிலோ 7க்கு முடிச்சுக்கலாங்க.
45 ரூபா சொல்லி 35க்கு 37க்குள்ள முடிச்சாச்சு.
அனுசரிச்சு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வியாபாரி ஒவ்வொரு பொறுத்த அளவுக்குங்க.
37க்கு முடிச்சாச்சு.
முடிச்சுக்கலாங்க. அது மாதிரி மீற மாட்டோம்.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க சார்.
இன்னைக்கு எத்தனை உருப்படி வாங்கி கொடுத்துருக்கீங்க?
சார் இப்போ காரை பிடிச்சி 3 வாங்கி கொடுத்துருக்குங்க.
3 வாங்கி கொடுத்துருக்கீங்க.
3 வாங்கியாச்சு, இதோட 4வது ஆப்போது.
நாலாவது.
ஆமாங்க சார்.
சரி ஓகே.
ஓகே சார்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
959 738 1991 MGR KRG மூணாம்பள்ளி.
ம் ஆ. 10 MGR KRG.
ஆமாங்க சார்.
சரி ஓகே.
இந்த மாடை நான் தான் வாங்கி கொடுத்த காலையில். இதுவுமே நான் வாங்கி கொடுத்த மாடு தான்.
இது நீங்க வாங்கி கொடுத்ததா?
ஆமாங்க, இந்த மாடுமே நான் வாங்கி கொடுத்தேங்க.
இது நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், இது வருதுங்க 50 ரூபா வருதுங்க.
இது என்ன ரேட்டு முடிச்சு கொடுத்தீங்க? 50 ரூபா வருது.
50 ரூபா வருதுங்க.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா கொடி கன்றுகளோட வரத்து நார்மலா தான் இருக்கு. எல்லாமே ஓரளவுக்கு இங்க இருந்த மாடு எல்லாம் விற்பனை முடிஞ்சிருச்சு. கிடாரிகள் பூரா. இங்க ஒரே ஒரு கிடாரி இருக்கு. அண்ணா இங்க நின்று வேற. அண்ணா வணக்கம். என்ன ஒரே ஒரு கண்ணை புடிச்சு நின்றுருக்கீங்க?
ஆனா களை கொடுத்துட்டோம்னா கொடுத்தாச்சுங்கண்ணா.
கொடுத்தாச்சு. இன்னைக்கு கிடாரி வரதே கம்மியா தான் இருக்கிற மாதிரி இருக்கு.
மாடு கம்மிங்க, விற்பனை நல்லா வித்து போச்சு நல்லா கண்டு.
எத்தனை கொண்டாந்தீங்க? எப்படி விற்பனை போகுது?
ஆனா நான் கொண்டு வந்தது 6 கொண்டு வந்தேங்கண்ணா. 6ஐயும் கொடுத்துட்டுங்க. இந்த ஒண்ணு வாங்கிக்கிறேங்க இப்போ.
இப்ப வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க, இது சிந்தாமணிங்க.
சிந்தாமணி கண்ணு நல்லா நல்லா கருப்புலயே வெள்ளை சட்டை,
சிந்தாமணி கண்ணு பொம்மையாட்ட வருவாளுங்க. கருப்புலயே வெள்ளைங்க, மூஞ்சி பார்த்தீங்களா லட்சணமான மூஞ்சி, எலி மூஞ்சிங்க.
எலி மூஞ்சி.
ஆமாங்க ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வருது?
ஆனா இது பாத்தீங்கன்னா நான் 8 ரூபா சொல்லிட்டு இருக்கிறேங்கண்ணா. 4 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
4 ரூபாய்க்கு.
ஆமாங்க, 4500 ரூபா வந்தா கொடுத்துருங்கண்ணா.
4500 வந்தா கொடுத்துருவீங்க.
வந்தா கொடுத்துருங்க.
சரி ஓகே.
என்னங்கண்ணா, நல்ல கண்ணுங்க, ஜாதி கண்ணுங்க, உண்மையான கண்ணு, நல்லா நெட்டு நீளங்க, நல்ல கண்ணுங்க, ஒரே சுழி.
நல்லா இப்பவே நெட்டு நீளமா இருக்கு பாக்குற ஜம்முனு. இதெல்லாம் இதெல்லாம் என்ன ரேட் வருங்க?
ஆனா இதெல்லாம் 12 ரூபா 13 ரூபா வருங்கண்ணா. 5 ரூபாய்க்குள்ள வருங்க.
5 ரூபா தான் வரும்.
வரும், அவ்வளவுதான் வருங்க. அந்த ரெண்டு நம்ம கொடுத்ததுதானுங்க.
அந்த செவலைங்களா
அந்த செவலை, ஆமாங்க, அந்த செவலை ரெண்டு நம்ம கொடுத்ததுதாங்க 40,000க்கு.
40 ரூபாய்க்கு.
ஆமா, உள்ள வந்தோடனே அதெல்லாம் கொடுத்தாச்சு.
வந்தோடனே தூக்கிட்டாங்க.
ஆமா, ரெண்டையும் பிடிச்சிட்டாங்க. ரெண்டு ஒரே மாதிரிங்க. ஜாதி அப்பேற்பட்ட ஜாதி கண்ணு ரெண்டு.
சரி சரி.
அதையும் போட்டா பிடிச்சி போட்டு விட்டுருங்க.
போட்டாச்சு போட்டாச்சு. இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆனா இங்க சந்தை வந்தா வாங்கிக்கலாங்கண்ணா.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
சீனாபுரம் வந்தா வாங்கிக்கலாம் வாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றிண்ணா, நன்றி.
அப்படியே மைக் எடுத்துக்கிறேன்.
எடுத்து.
ஐயா ஒரு செவல சட்டை பிடிச்சிட்டு இருக்கிறாரு. ஐயா பேசுறாரா இல்லையான்னு தெரியல. அது போக கருப்பு சட்டையில விதவிதமா ரகரகமா கொண்டாந்துருக்காங்க. விற்பனை முடிஞ்சுங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த ஒரே ஒரு பொடிக்கண்ணு கருப்பு சட்டையில ஜம்முன்னு இருக்கு. மும்மரமா பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் மும்மரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காட்டி பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்ல. ஐயா இந்த வீடியோ எடுத்துக்கலாமா? என்ன விலை வருங்க ஒண்ணு?
இதுங்களா?
அவங்கள தான் கேட்கணும். ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? வியாபாரம் பேசிட்டு இருப்பாங்களாட்டு இருக்குது. சரி ஓகே, பேசிட்டு பேசிட்டு வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க, தொந்தரவு பண்ண வேண்டாம். டேய் நம்மளையே உதைக்கிறான் பாரு கழுத.
அண்ணா வணக்கம். இன்னைக்கு என்ன எல்லாம் தனித்தனியா பிரிஞ்சு நின்று இருக்கீங்க?
இல்லைன்னா கொஞ்சம் உருப்படி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால தனித்தனியாக பிடிச்சி நிற்கிறோம், அவ்வளோதான்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க நீங்க?
இன்னைக்கு ஒரு 10 கொண்டு வந்தாங்கண்ணா, ஒரு 7 8 கொடுத்தாச்சு.
சரி சரிங்க. இப்போ 3 மட்டும் தான் கைவசம் இருக்கு.
இது ஆமாங்கண்ணா கருப்பு.
இதெல்லாம் என்ன ரேட்னா வருது பொடிக்கணுங்களா?
அண்ணா இந்த பொடிக்கண்ணெல்லாம் ஒரு இப்போ ஒரு 13 ரூபா, 12 ரூபா, 15 ரூபா அந்த ரேட்டில்.
12 ரூபா 13 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்.
இது ஒரு 13 ரூபானா கொடுத்துர்லாங்க. இது ஒரு
சரிண்ணா. இந்த பெரிய சைஸ் கிடாரி
ஆனால் இது 33 ரூபா சொல்கிறாங்க.
33. எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க?
இது என்ன பல் போடலிங்கண்ணா? பல் போடலிங்க.
பல்லு போடல. 1.5 வருஷம் இருக்குங்களா?
ஆனால் இருக்குண்ணா, 1.5 வருஷம் இருக்குங்கண்ணா. பல் போடல, 1.5 வருஷம் இருக்கு.
1.5. சரி சரிங்க, 1.5 வருஷம் தான் இருக்கும். என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்கண்ணா சந்தையில?
ஆனால் 28 ரூபாய் கேட்டாங்க. நான் 30 ரூபாய்னா பிடிச்சிட்டு போக சொன்னேங்கண்ணா.
30 ரூபானா கொடுக்கலாங்கிறாங்க. சரி ஓகே. இந்த மாதிரி கிடாரி கன்று வேணா இங்க சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
இங்கே சந்தைக்கே வரலாங்கண்ணா, வெள்ளிக்கிழமை.
சரிண்ணா.
சரிங்கண்ணா.
போண்டா சாப்பிட்றத எடுத்துடலாமா? இல்ல போண்டா சாப்பிட்றத எடுத்துடுறேன், கண்ணு பட்டுமா? சரி ஓகே. அடுத்து ஒரு கடை நிக்குது. எல்லாம் மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. ஐயா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. கிரு கிராஸ் கண்ணு வந்திருக்காங்க. ஐயா இது என்ன விலை வருங்க?
போடுங்கய்யா.
மேல மட்டும் என்ன விலை வருங்க அது?
விலை ஒரு 7 7.5 வருங்க.
கிரு கிராஸுங்களா? சாகிவால் கிராஸா?
ஆமா,
கிரு கிராஸ் சாகிவால் கிராஸான்னு தெரியல. 7.5 சொல்றீங்க.
7 கேட்டு தெரியல.
தல்ல. சரி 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 ஓகேண்ணா. அப்படியே இது பூராமே சிந்தாமணி கன்றுகள் இங்க பாக்குறது. ஐயா ஐயா கேட்டலாம். ஐயா வணக்கம். இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போகுதுங்க?
ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
இன்னைக்கு பரவாயில்ல. எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எத்தனை ஆயிருக்கு?
நான் 17 கொண்டாந்து ஒரு 12 வித்துச்சு.
12 தான் வித்துருக்கு. இன்னும் 5 இருக்குங்களா கைவசம்?
ஆமாண்ணா,
இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
35 ரூபாய்க்கு மேலே வரும்.
35 ரூபாய்க்கு மேலதான் நிக்கி. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி கன்றுகள் வேணா இங்க சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கலாம் வாங்க.
சரிங்க. எல்லாமே செவலை சட்டை கருப்பு சட்டை சேர்ற மாடுகள் கன்றுகள் 35 ரூபாய்க்கு மேல வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. விற்பனை இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு இருக்காங்க. இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டின கன்றுகள். ஓகே, இந்த பதிவு நம்ம அப்படியே முடிச்சிடலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அப்படியே வத்தக்கரவை கண்ணு மாடுகள் பதிவு வந்து எடுத்து போட்டுருவோம். இந்த பதிவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற நண்பர்களா இருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.